Karthigaideepam serial September twenty எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக், தீபா, தீபாவோட ஃபேமிலின்னு எல்லாரும் உரி அடிக்கிற இடத்துல இருக்காங்க. சரி, உரி அடிக்கிறதுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி ஃபஸ்ட்டாக போகிறாங்க. என்ன இவ வரா அப்படின்னு சொல்லிட்டு ரூபாவோட பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கார்த்திக் ஃபேமிலியிலேருந்து யார் வந்தாலும் அவங்க மேலே ஆசிட் பட்டால் நமக்கு தானே லாபம், ஆக மொத்தத்தில் அந்த கார்த்திக் ரொம்ப வலியால் துடிக்கணும் அப்படின்னு குணா வந்து அவங்களோட ஆளுங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. மைதிலி நேராக போய் சொரிமுத்துவை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ரூபாவோட பாட்டி மண்டை மேலேயே நாலு சாத்து சாத்துறாங்க. ஏய் எங்கடி அடிச்சிட்ருக்க, உரி அடிக்கிறத விட்டுட்டு என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி ஒரு பக்கம் அலறிட்டு இருக்காங்க. உடனே மைதிலியோட கட்டை அவுத்து விடுறாங்க. கண்ணை திறந்து பார்க்குறாங்க. சொரிமுத்து நீ எஸ்கேப் ஆயிட்டியா, இரு உன்னை கவனிச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி அங்கேருந்து கிளம்பவும் அடுத்ததா ஜானகியை வற்புறுத்தி நீங்கள் போய் உரி அடிங்க அப்படின்னு சொல்ல ஊர்க்காரங்களும் அதே மாதிரி ஜானகி அம்மா நீங்கள் போய் உரி அடிங்கங்கிறாங்க. சரின்னு ஜானகியும் வந்து உரி அடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் முடியல. அடுத்ததாக இனியன் அனுப்புகிறாங்க, அவர்னாலையும் முடியல. அடுத்ததாக தீபா சைலண்ட்டாக நின்றுட்டுருக்க மைதிலி உடனே ஏய் இது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நீ போய் உரியடி அப்படின்னு சொல்ல, இல்லை நீ வேண்டா, கார்த்திக் சரெல்லாம் இருக்காரு அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல தீபா இதில் என்ன இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க அப்படின்னு கார்த்திக்கும் சொல்ல சரின்னு தீபாவும் உரியடிக்கிறதுக்காக போகிறாங்க. இவன் மேலே ஆசிட் பட்டாலும் நமக்கு லாபதாங்கிற மாதிரி திரும்பவும் குணா யோசிக்கிறாங்க. தீபா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃபோர்ஸாக ஒரு அடி அடிக்க உரி உடஞ்சிருது. உள்ள குணா நினச்ச மாதிரி அதில் ஆசிட் இல்லை, பணம் தான் இருந்துச்சு. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் கார்த்திகை சைட் அடிச்சுட்டு இருந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து கார்த்திக் பக்கத்தில் நிற்க ரெண்டு பேர் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சார் உங்களோட ஆட்டோகிராஃப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்குங்க என்னோட ஆட்டோகிராஃப் எல்லாம் அப்படின்னு கார்த்திக் கேட்க, இருக்கட்டும் சார் ப்ளீஸ் போட்டு கொடுங்களேன் அப்படின்னு சொல்ல சரின்னு கார்த்திக்கும் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து தீபா செம்ம கடுப்பில் நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் குணா தனியாக நின்று அவங்க ஆளுங்க கூட எப்படி மாறுச்சு, ஏய் நீங்கள் கரெக்டாக தானே ஆசிட் ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஆமாண்ணா நாங்கள் கரெக்டாக தான் ஊற்றினோம், வேணும்னா பாரு என் கை கூட ஆசிட் பட்டு புண்ணாயிடுச்சுண்ணே அப்படின்னு கையை காட்டிகிட்ருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக் வராங்க. ஏய் என்னடா அந்த பானையிலேருந்து ஆசிட் எப்படி மாறுச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நான் தான் மாற்றினேன். எனக்கு அப்போவே டவுட்டாக இருந்துச்சுடா, எங்கள் ஃபேமிலியிலேருந்து ஒவ்வொருத்தராக வர வர உன் முகம் அப்படியே மாறிட்டே இருந்துச்சு, ஏதோ தப்பு இருக்குன்னு அப்போவே கண்டுபிடிச்சிட்டேன், உடனே போய் நானும் அதை மாற்றிட்டேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல குணா செம்ம கடுப்பாகிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, நான் உன் வழியில் வர கிடையாது, இதுக்கு மேலே என்னையோ ஃபேமிலியோ தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணாத அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு கார்த்திக் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் ஐஸ்வர்யா ஒரு இடத்துல நின்று கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் குணாங்கிட்ட வந்து நான் உங்ககிட்ட என்ன சொன்னால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க, போய் ஆசிட்டை கலந்து வச்சிருக்க, இது மட்டும் எங்கள் அத்தைக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா, முதல்ல எங்கள் அத்தை யாருன்னு தெரியுமா, இனிமேல் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் விட்டுரு, அப்புறம் உனக்கு தான் ஆபத்து, உன் கூட நானும் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், நான் என்ன அந்த வீட்லேயே இருக்க முடியாது, நான் கிளம்புறப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா கிளம்புறத மைதிலி பார்த்துடுறாங்க. என்ன சொரிமுத்து கிளம்பிட்டியா, இன்னொரு நாள் உங்கள் இடத்துக்கே வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து நான் வட்டி முதலமாக கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மைதிலி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கார்த்திக் கூட அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மைதிலி வராங்க.
திரும்பவும் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் கார்த்திக் கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தீபா அதை பார்த்து செம்ம கடுப்பாகிறாங்க. நான் அவ்வளோ சொல்லியும் திரும்ப திரும்ப என் கார்த்திக் சார் கூட பேசிகிட்டு இருக்கீங்களா, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாக வராங்க. சார் உங்களை அம்மாவும் அண்ணியும் தேடிட்டு இருக்காங்க, வாங்க அப்படின்னு சொல்ல, சரிங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வராங்க. சார் நீங்கள் முன்னாடி போயிட்டே இருங்க, எனக்கு இந்த கடையில் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கை முன்னாடி அனுப்பிச்சி விட்டுறாங்க. கார்த்திக் அந்த பக்கமாக போனதும் உடனே தீபா அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டு, நான் அவ்வளோ சொல்லியும் கேட்காம திரும்ப திரும்ப கார்த்திக் சார் கூட பேசிட்டு இருக்கீங்களா, அவர் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்கிறாங்க ஒரு பொண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறாங்க தீபா. ஆ அப்போ அவங்க ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் இப்படி அவர்கிட்ட பேசியிருக்கிறது தெரிஞ்சு என்ன ஆகும் தெரியுமா, காளி ஆட்டம் ஆடிடுவாங்க, பத்தாததுக்கு செல்ஃபி எல்லாம் கூட எடுத்து வச்சுருக்கீங்க, முதல்ல அதை டெலீட் பண்ணுறியா இல்லைன்னா அவங்க ஒய்ஃபை கூப்பிடவா அப்படின்னு சத்தம் போட உடனே அந்த ரெண்டு பொண்ணுங்களும் செல்ஃபியை டெலீட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நின்று ஒரு வேளை அவங்களோட ஒய்ஃப் இவங்களா தான் இருப்பாங்களோ, காளி ஆட்டம் ஆடுறதை பார்த்தா இவங்க தான் அவரோட ஒய்ஃபாக இருக்குவாங்க போல இருக்கு, வாடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏய் என்னடி அங்கே முணுமுணுத்துட்டு இருக்கீங்க, போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடிடுறாங்க. ஜானகி நீன்னு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மைதிலி வந்து வராங்க. எங்கம்மா போயிட்டு இவ்வளோ நேரம் அப்படின்னு ஜானகி கேட்க, இல்லத்த அங்கே ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசிட்டு வந்தா அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல கரெக்டாக கார்த்திக்கும் வந்துடுறாங்க, தீபாவும் வந்துடுறாங்க. சரி தம்பி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க இன்னும் பாட்டு கச்சேரி வேற இருக்குன்னு சொன்னீங்க, அன்னைக்கு தான் அது இதுன்னு காரணம் சொல்லி அந்த நாடகத்தை பார்க்க விடாமல் பண்ணிட்டீங்க, இன்னைக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே பேச முடியாமல் ஜானகி சைலண்டாக நிற்கிறாங்க. அப்போ மைதிலி, அந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரியே உங்கள் ஒய்ஃப் தான், இப்போ கூட நினச்சா நீங்கள் அந்த குரலாக கேட்கலாம் அப்படின்னு மைதிலி மனசுக்குள்ளேயே யோசிச்சிருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.